Kovai ஏ.ஜே.கே.கல்லூரியில் நடைபெற்ற கிச்சன் கார்னிவல் உணவு திருவிழா ஓயே பஞ்சாபி என்னும் தலைப்பில் நடைபெற்ற இதில் 100க்கும் மேற்பட்ட பஞ்சாபி உணவு வகைகளை சுவைத்து மகிழ்ந்த பொதுமக்கள். kovai Navakkarai பகுதியில் அமைந்துள்ள ஏ.ஜே.கே கலை அறிவியல் கல்லூரியின் கேட்டரிங் சயின்ஸ் மற்றும் உணவக மேலாண்மை துறை சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் இந்திய உணவுகளின் பாரம்பரிய சிறப்பை எடுத்துக்காட்டும் விதமாக கிச்சன் கார்னிவல் என்னும் உணவு திருவிழா நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக 2024ஆம் ஆண்டிற்காக கிச்சன் கார்னிவல் உணவு திருவிழா ஓயே பஞ்சாபி உணவு திருவிழா என்னும் தலைப்பில் நடைபெற்றது. முன்னதாக இதன் துவக்க விழாவில் ஏ.ஜே.கே கலையறிவியல் கல்லூரியின் செயலர், பாரதியார் பல்கலைக்கழக துணைவேந்தர், கன்வீனர் கமிட்டி குழு உறுப்பினர் முனைவர் பேராசிரியர் அஜித்குமார் லால்மோகன் குத்துவிளக்கேற்றி உணவு திருவிழாவினை துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக kovai விமான நிலைய இயக்குநர் செந்தில் வளவன், kovai residency towers இயக்குநர் சார்லஸ் ஃபேபியன், ராடிசன் ப்ளூ தலைமை சமையல் கலை நிபுணர் பால் நவீன் சந்தர், ஐடிசி ஹோட்டல் தலைமை சமையல் கலை நிபுணர் கபில் தேவ் ஆகியோர் கலந்து கொண்டனர். துவக்க விழாவில் கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் முனைவர் ராஜு அனைவரையும் வரவேற்றார். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக உணவு திருவிழாவின் தனிச்சிறப்பு மலரை ஏ.ஜே.கே கலையறிவியல் கல்லூரியின் செயலர், பாரதியார் பல்கலைக்கழக துணைவேந்தர், கன்வீனர் கமிட்டி குழு உறுப்பினர் முனைவர் பேராசிரியர் அஜித்குமார் லால் மோகன் வெளியிட்டார். உணவு திருவிழாவில் பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய உணவு மற்றும் கலாச்சார சிறப்புகளை எடுத்துக் கூறும் விதமாக பல்வேறு உணவுகள் தயாரிக்கப்பட்டு பரிமாறப்பட்டன. இதில் பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய உணவுகளாக சாலட், சட்னி வகைகள், தந்தூரி வகை ரொட்டிகள், ரைத்தா என்னும் தயிர் உணவுகள், இனிப்பு என பல்வேறு உணவு வகைகள் பரிமாறப்பட்டன. குறிப்பாக அசைவ உணவு வகைகளாக வறுத்த சிக்கன், அங்கார சிக்கன், பட்டியாலா தவா மீன் உள்ளிட்ட ஸ்டார்டர்ஸ் வகைகள் என 100க்கும் மேற்பட்ட பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய உணவு வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. உணவு திருவிழாவின் ஒரு பகுதியாக ஆரோக்கிய உணவு குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக மைக்ரோ கிரீன்கள் மற்றும் சிறுதானியங்களால் செய்யப்பட்ட பல்வேறு உணவுகள் மற்றும் அது குறித்த பயன்களும் காட்சிப்படுத்தப்பட்டன. பஞ்சாப் மாநிலத்தின் பாரம்பரிய ஆடை அலங்கார அணிவகுப்பு, நடனம், இசை உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகளை பார்வையாளர்கள் பஞ்சாப் உணவு அருந்தியபடி ரசித்தனர். மாலை துவங்கிய உணவு திருவிழாவில் kovai உட்பட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
வணக்கம், Senthil Valavan, airport director, Coimbatore airport. AJK colleges நல்லா இந்த கிச்சன் கார்னிவல் கொண்டாடுறாங்க இந்த ஈவினிங்கு. தீம் வந்து பஞ்சாபி தான் ஃபுட் ஃபெஸ்டிவலோட தீமு. அஜித் குமார் சார் எப்போவுமே ஒரு வேறு லெவலில் பண்ணுவார் எதுவுமே. இது ஒரு சூப்பராக பண்ணியிருக்காரு. Arrangements are very great and the students participation is very good and we are yet to taste Punjabi dishes. We are waiting and it's wonderful, wonderful. The arrangements are very nice and the festival is going on nicely.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த பஞ்சாபி ஃபுட் ஃபெஸ்டிவல் ஏஜேகே காலேஜில் ரொம்ப பிரம்மாண்டமாக செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுட் ஃபெஸ்டிவல்ஸ்லாம் இப்போது இந்த பீரியட்லலாம் வந்து ஹோட்டல்ஸ் அவ்வளோவா பண்ணுறதில்ல. பட் காலேஜஸில் இன்னமும் நடந்துக்கு இருக்குது. இது வந்து அந்த இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு நல்ல உற்சாகப்படுத்துறதுக்காக தான் இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல். டாக்டர் அஜித் குமார் லால்மோகன் இந்த காலேஜோட செக்ரட்டரி. அவர் எந்த ஒரு விஷயமும் பிரமாதமாக வெளிப்படுத்துவார். இந்த ஃபுட் ஃபெஸ்டிவல் ஒரு ரொம்ப கிராண்ட் மேனரில் நடந்திருக்கு. என்னுடைய வாழ்த்துக்கள்.
மாலை வணக்கங்கள் எல்லாத்துக்கும்.
Now it is time to witness the first fashion pageant.
mister Ajith Kumar Lal மோகன் வந்து இதை Organise பண்ணியிருக்காரு. ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. ஒரு நான் சொன்ன மாதிரி ஒரு நல்ல ஒரு வைப்ரண்ட்டாக இருக்குது இந்த இன்னைக்கு ஈவினிங்.
Now we have Megha to explain the first round.
இன்னும் ஃபுட்டை நாங்கள் டேஸ்ட் பண்ணோம். பஞ்சாபி குசினை taste பண்ணி கண்டிப்பாக இது ஒரு நல்ல ஒரு சக்ஸஸாக இருக்கும் அவங்களுக்கு.
Thank you, Megha.
எல்லா காலேஜ் ஸ்டூடெண்ட்க்கும், இங்கே இருக்க காலேஜ் ஸ்டூடெண்ட் ஸ்டாஃப்ஸுக்கும் ரொம்ப நன்றி. Thank you.
Good evening, everybody. The traditional dress for Punjabi men is Punjabi kurta and tehmat, especially the popular Mutsari style, which is being replaced by the kurta and pajama in the modern days of Punjab.
எல்லாருக்கும் வணக்கம். Thanks to the management AJ college. our Ajith சாருக்கும் பர்சனலாக thank you சொல்லிக்கிறேன். இப்போ வந்து இந்த food festival வந்து எல்லா catering காலேஜ்லேயும் பண்ணணும்.
The traditional dress for women is Punjabi salwar suit, which replaced the traditional Punjabi ghagra.
இது மாதிரி it's வந்து ஒரு நல்ல good exposure will get for the all the young chefs, and all the best for all the young chefs.
Now, our Department of Costume Design and Fashion is going to present their Punjabi traditional costume.
Thank you, thank you so much.
Let's